நாயக்குகள், நாயக்குகள்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா தலைவிகள்னு அர்த்தம். எங்களுடைய சமுதாயத்துக்கு ஒரு தலைவிகள் வேணும். நாங்களாகவே வந்து எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்து ஒரு சில பெரிய திருநங்கைகளை வந்து தலைவிகளாக நியமிச்சிருக்கிறோம். ஒரு திருநங்கைக்கு முழுவதுமாக பெண்ணா மாறணும் தான் ஆசை இருக்கும். நிச்சயமா ஒரு ஆணா பிறந்த குழந்தைக்கு பெத்தவங்க வந்து ஒரு அறுவை சிகிச்சை செய்து வைக்க மாட்டாங்க. அந்த அறுவை சிகிச்சை பண்றது, அந்த பூ பெய்தக்கூடிய சடங்குகள் செய்வாங்க. வேற விதமான மக்களும் இருக்கிறாங்க, எங்களை தொந்தரவுப்படுத்துறதுக்காக இருக்கிறாங்க நிறைய பேர். வீண் பழிகள் போடுற அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்து அவங்கள காவல் செய்யறது. எங்களுடைய ஆட்கள்லையும் சில தவறு செய்யறவங்க இருக்கிறாங்க, அவங்கள அடக்கி வைக்கிறது, அவங்க செய்யக்கூடிய தவறுகளை தட்டி கேட்கறது. அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து சில வரைமுறைகள் இருக்குது. இந்த ஏரியா வரைக்கும் தான் நீங்க போகணும், இந்த ஏரியா வரைக்கும் தான் வரணும். அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் அரசாங்கம் நிறைய உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்கு இல்லையா, வீடு கொடுக்கறது, இந்த மாத வருமானம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சரியான முறையில கொண்டு சேர்க்கறது எல்லாமே எங்களுடைய நாயக்கிகள் தான். இந்த இடம் வந்து ரொம்ப விலை உயர்ந்த இடம். சில முக்கிய புள்ளிகள் இந்த இடம் அதெல்லாம் எப்படி மடக்கிறது, எப்படி ஆள்றது அப்படி நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாமே எனக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்தாங்க. அதாவது ஆள் வச்சு அடிச்சாங்க, கொலை பண்றதுக்கு வந்தாங்க. நைட்டு ஒரு 1 மணி வாக்கில் கொண்டாந்து கத்தி, ஸ்டெம்பு இதெல்லாம் கொண்டு வந்து இங்க இருக்கிற ஆளுங்களை வச்சு அடிச்சு கொலை பண்ண வந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாச காலத்துக்கு போலீஸே காவல் இருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு
This video sponsored by.
படித்து முடித்தவுடன் 100% வேலை. Aachi Institute of Management and Entrepreneurial Development. Admissions open for BCom and MBA. The Chennai Silks mega combo summer chill out sale. Fresh and trendy collections அள்ளுங்க.
Glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இருக்கிறாங்க அப்படின்னா, அடையார் சிக்னல் அந்த பாலத்துல இருந்து பெசநகர் போகிற வழியில இருக்கிற ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தினுடைய ஸ்தாபகர் ரேணுகாதேவி அம்மா அவங்க தான் நம்ம கூட இருக்கிறாங்க. இவங்களை வந்து நீங்க நிறைய யூடியூப்ல நிறைய ப்ரோக்ராம்ல பார்த்துருப்பீங்க. அந்த கோயிலை பற்றியும் இந்த பில்லி சூனியம் ஏவல் இதை பற்றியும் அருள்வாக்கை பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க யார் இந்த ரேணுகாதேவி, இந்த கோயிலை நிர்வகிக்கிறதுக்கு முன்னாடி, இந்த ஸ்தாபனம் ஏற்படுத்துறதுக்கு முன்னாடி இவங்க சந்திச்ச கஷ்டங்கள் சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் அவங்கள பற்றி தான் கேட்க போகிறோம். வணக்கம் அம்மா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். ரொம்ப சௌக்கியமா இருக்கிறேன்.
நிறைய விஷயம் பேசணும், அதுக்கு முன்னாடி ஸ்ட்ரைட்டாக நான் விஷயத்துக்கே வந்துடுறேன். அடையார் அப்படிங்கும்போது அது ஒரு பிரைம் லொக்கேஷன், அது ஒரு பெரிய இடம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த இடத்துல அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தை வந்து ஸ்தாபிச்சிருக்கீங்க.
ம்
ஸோ இதுக்கு பின்னாடி ஒரு திருநங்கையா நீங்கள் சந்திச்ச சட்ட போராட்டங்கள், இட போராட்டங்கள், பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறோம்.
இருக்கும், நிறையவே இருக்கு, நிறைய விஷயங்கள்.
என்ன நடந்துச்சு?
அதாவது வந்து முதல் கட்டமாக ஒரு கோவில் அமைக்கிறதுன்றது ஒரு சர்வசாதாரணமான விஷயம் கிடையாது. எனக்கு அம்பாள் வந்து 7 வயசுல வந்து அருள்வாக்கு வந்தது. முதல் முதல்ல என் மேலே சாமி வந்தது வந்து 7 வயசுல அருள்வாக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த 7 வயசுலேருந்தே நாங்கள் அருள்வாக்கு சொல்ல ஆரம்பித்தோம். அப்போ வந்து ரொம்ப ஒரு சின்ன குடிசை வச்சுட்டு வேப்ப மரத்தடியில் ஒரு சாமி சிலையை வச்சுக்கிட்டு அப்படி தான் என்னோட ஆன்மீக பயணம் வந்து ஆரம்பிச்சுது. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, சின்ன வயசுலேயே நீ போய் விக்கிரகத்தை தான் எடுப்ப, விளையாட்டு பொருள் எதுவும் தொட மாட்டேன். அப்போ குழந்தையிலேருந்தே அந்த விஷயம் எனக்கு அம்பாள்னா ரொம்ப ஈர்ப்பு.
சுவாமினா ரொம்ப ஈர்ப்பு. அதிலிருந்து ஒரு சின்ன விஷயமா தொடங்குனது. காலப்போக்கில் இந்த இடம் வந்து ரொம்ப விலை உயர்ந்த இடம். அடையாறில் இருக்கக்கூடிய நிலங்கள் எல்லாமே ரொம்ப விலை ஜாஸ்தி. அந்த வகையில் வந்து இது யாருமே வந்து கோவிலாக பார்க்கல, எல்லாமே இடம் அப்படி தான் பார்க்குறாங்க. நாம் வந்து கோயில் கட்டினதே வந்து இடத்த அபகரிக்கதா, ஏதோ ஒரு திட்டத்தோட தான் கோயில் கட்டியிருக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் வந்து பேச ஆரம்பித்தாங்க. ஒரு கட்டத்தில் எனக்கு ஊரே எதிர்ப்பாக இருந்தது. ஒரு கட்டத்தில் முதல்ல எனக்கு ஊரே நிறைய பேர் எதிர்ப்பாக தான் இருந்தாங்க. ஏன் அப்படின்னா நம்ம வந்து மாந்திரிகம் பண்ணுறதாகவும், ரெண்டாவது ஏதோ கெடுதல் செய்கிறதாகவும் அவங்க நினச்சிக்கிட்டாங்க. மாந்திரிகம் கற்றவங்க எல்லாருக்கும் நல்லதும் தெரியும், கெட்டதும் தெரியும். ஒருத்தவங்க மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னா அவங்கள காப்பாற்றுறதுக்கு மாந்திரிகம் தெரிஞ்சவங்களால மட்டும்தான் முடியும். அந்த வேலையை செய்கிறது அவங்க தப்பாக நினச்சிக்கிறாங்க. அதனால ஊரில் வந்து அவங்க பயத்தை காரணம் காட்டி எதிர்ப்பு இருந்தது. முதல் விஷயமே எனக்கு ஊரளவில் சப்போர்ட் கிடையாது. ரெண்டாவது சில முக்கிய புள்ளிகள், இந்த இடம் அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் எப்படி மடக்கிறது, எப்படி ஆள்றது அப்படி நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாமே எனக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்தாங்க. அதாவது ஆள் வச்சு அடித்தாங்க, கொலை பண்ணுறதுக்கு வந்தாங்க. நிறைய பேர் வந்து என் கூட இருந்தவங்களே இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி பிளான் போட்டு கொடுத்தாங்க. இதே இடத்துல நான் வளர்த்த பசங்களும் என்னையும் வந்து கொலை பண்ண வந்தாங்க. இந்த இடத்துல, இதே இடத்துல நான் வந்து நைட் அப்போ ஸ்டே பண்ணியிருப்பேன். இங்கே தான் கோவிலில் தான் இருப்பேன், வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன். நான் ஒரு 10 வயசில் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன், கோவில்லையே தான் இருப்பேன். அந்த சில நிலையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நைட்டு ஒரு 1 மணி வாக்கில் கொண்டாந்து கத்தி, ஸ்டெம்ப்பு இதெல்லாம் கொண்டு வந்து இங்கே இருக்கிற ஆளுங்களை வச்சு என்னை அடித்து கொலை பண்ண வந்தாங்க. இன்னொரு விஷயம், இதுக்கு பயந்துக்கிட்டு நான் வெளியே போனேன். கும்மிடிப்பூண்டி கிட்ட போனேன். கும்மிடிப்பூண்டியிலையும் என்னை வந்து ஆள் வச்சு அடித்து அந்த மாதிரி அமக்கலம்லாம் வந்து பண்ணாங்க. அப்போ வந்து யாருன்னே எனக்கு தெரியாதவங்க என்னை உதவி பண்ணாங்க. எனக்கு யாருன்னே தெரியாது, வழியில் போகிறவங்க என்னை காப்பாற்றி ஹாஸ்பிட்டலில் சேர்த்து, அதுக்கப்புறம் என் கோவிலுக்கு வந்த டிவோட்டிஸ் அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன்லாம் போய் அந்த இடத்துல இருந்த போலீஸ் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி என்னை காப்பாற்றினாங்க. உண்மையிலுமே சொல்லப்போனால் நம்ம ஊர் ஸ்டேஷன், எங்களுடைய ஊர் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய போலீஸ் வந்து எனக்கு ரொம்பவும் ஆதரவு கொடுத்து என்னை வந்து காப்பாற்றினாங்க. என்ன அடிதடி இல்லாமல் கொலை கேஸ்லேருந்து இது பண்ணி என்னை ரொம்ப பாதுகாப்பெல்லாம் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாத காலத்துக்கு போலீஸே காவல் இருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு அந்த டைமில் வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு அது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எப்படிலாம் நம்மளை வெளியேற்ற முடியுமோ, எனக்கு எந்தெந்த தொந்தரவுகள் கொடுக்க முடியுமோ, கோயிலுக்கு வர்ற பாதை அடைக்கிறது, பிறகு மக்கள்கிட்ட வந்து தப்பான விஷயங்களை சொல்கிறது, அவங்க பொய் சொல்கிறாங்க, ஏமாத்துறாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிகிட்டு இருந்தாங்க. யாராவது இந்த கோயிலுக்கு விலை அட்ரஸ் கேட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கக்கிட்ட வந்து அந்த கோயிலுக்கா போகிறீங்க, அந்த அந்த அம்மா வந்து பணத்துக்காக எல்லாம் பண்ணுவாங்க, இதை பண்ணுவாங்க, இதை பண்ணுவாங்க, அப்படிதான் அந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லி திசை திருப்புறாங்க.
நாங்களே விசாரிக்கும் போது அப்படிதான் சொன்னாங்க.
அதுக்கு இன்னும் சில காரணங்களும் இருக்குது. அவங்க அந்த மாதிரி பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அம்பாளுடைய சக்தியை தெரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி எனக்கு ஊரும் சப்போர்ட் பண்ணுது, எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ வந்து இந்த ஊர் மக்களும் இந்த கோயிலுக்கு வராங்க. ஆரம்பத்தில் யாருமே ஒருத்தரை புரிஞ்சுக்கிறதுக்கு கால அவகாசம் வேணும். அந்த மாதிரி சூழ்நிலை நிலவும் போது தான் நான் ரொம்பவும் கஷ்டப்பட்டேன். அடி உதையும் வாங்கிட்டேன். ஒருவேளை சாப்பாடு கூட இல்லாத அளவுக்கு கூட நான் கஷ்டப்பட்டிருக்கிறேன். அதன் பிறகு இன்றைக்கி நான் நல்லா இருக்கிறேன்னா அது எல்லாமே அம்பாளுடைய அனுகிரகம் தான். இப்போது இந்த ஊர் மக்களும் வராங்க, ஊர் சப்போர்ட் இருக்குது. இன்னும் இங்கே இருக்க முக்கிய நபர்கள் எனக்கு வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா என்னோட நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த கோவில் முழுக்கத்தையும் வந்து நான் வந்து அறக்கட்டளை பேரில் தான் நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். பலவிதமான தொண்டு காரியங்கள் செய்துட்ருக்கிறேன். கோவிட் டைம்ஸ்லையும் வந்து நிறைய பணக்காரங்கிட்ட உதவிகள் வாங்கி மளிகை சாமான் கொடுக்கறது, அதுக்கப்புறம் என்னென்ன ஃப்ளட் டைமில் ஒர்க் பண்ண முடியுமோ எல்லாமே இறங்கி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். வயசானவங்களுக்கு மெடிசன் வாங்கி கொடுக்கறது, உணவு இல்லாதவங்களுக்கு உணவு கொடுக்கறது, அப்புறம் வாரத்தில் ஒரு நாள் சாப்பாடு அன்னதானம் பண்ணுறது. அது இல்லாமல் கோவிலுக்கு எந்த டிவோட்டி வந்தாலும் அன்னதானம் பண்ணி வைக்கிறோம். அந்த மாதிரி என்னால் என்ன முடியுமோ அதை நான் சொந்த உழைப்பில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அறக்கட்டளை மூலயமா எல்லாத்தையும் நிர்வாகம் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய திருநங்கைகள் வந்து ரோட்டில் நிற்கிறது, தவறான தொழில் பண்ணுறது, அந்த யாசகம் பெறுறது, அப்புறம் வந்து அவங்களுக்கு ஹெட்டா நாயக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருப்பாங்க.
ம். ஆமாம், ஆமாம்.
அவங்களுக்கு கீழே தான் இருந்தாகணும் ஒவ்வொரு ஏரியாவில்.
ம். ஆமாம்.
அவங்கள தாண்டி வெளில வர முடியாது.
ம் ம்.
நாயக்குகள் அவங்க என்ன பண்ணுறாங்க ஆக்சுவலாக?
அதாவது வந்து நாயக்குகள்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா தலைவிகள்னு அர்த்தம். எங்களுடைய சமுதாயத்துக்கு ஒரு தலைவிகள் வேணும். அப்போது சென்னையை வந்து பல பகுதிகளாக இருக்குது. அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சில பெரிய திருநங்கைகளை வந்து தலைவிகளாக நியமிச்சிருக்கிறோம். நாங்களாகவே வந்து எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்து நியமிச்சிருக்கிறாங்க எங்களுடைய சங்கத்தில். அப்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எங்களை மாதிரி இருக்கக்கூடிய திருநங்கைகளுக்கு உதவி செய்வாங்க. என்ன மாதிரி உதவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திருநங்கைக்கு முழுவதுமாக பெண்ணாக மாறணும்னு தான் ஆசை இருக்கும். முதல் கட்டமாக இது அந்த பிறந்த வீட்டை கூட செய்து வைப்பாங்களா? நிச்சயமாக ஒரு ஆணா பிறந்த குழந்தைக்கு பெற்றவங்க வந்து ஒரு அறுவை சிகிச்சை செய்து வைக்க மாட்டாங்க. இப்போ அந்த பெண்ணுக்கும் மனதளவில் வந்து தான் பெண் அப்படின்ற எண்ணம் இருக்குது. அந்த அறுவை சிகிச்சை பண்ணுறது, அந்த பூ பெய்தக்கூடிய சடங்குகள் செய்வாங்க. எங்களுக்கு வந்து பால் ஃபங்க்ஷன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஃபங்க்ஷன் செய்து வைக்கிறது. அதுக்கப்புறம் வந்து தவறாக சில இடங்கள்ல நடந்துக்கிறாங்க. ஆண்களும் சரி, சில வேற விதமான மக்களும் இருக்கிறாங்க. எங்களை தொந்தரவுப்படுத்துறதுக்காக இருக்கிறாங்க நிறைய பேர். வீண் பழிகள் போடுற அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்து அவங்கள காவல் செய்யறது. எங்களுடைய ஆட்கள்லையும் சில தவறு செய்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்கள அடக்கி வைக்கிறது, அவங்க செய்யக்கூடிய தவறுகளை தட்டி கேட்கறது, இந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து சில வரைமுறைகள் இருக்குது. இந்த ஏரியா வரைக்கும் தான் நீங்கள் போகணும், இந்த ஏரியா வரைக்கும் தான் வரணும், இதை தான் நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி எங்கள் பெரியவங்க எங்களை நல்ல முறையில் வழி நடத்திட்டு இருக்கிறாங்க. எனக்கு கீழே இருக்கிறவங்க, இன்னும் எங்கேருந்தோ வர்றவங்க, இவங்க எல்லாருக்கும் ஆதரவு கொடுத்து அவங்களையும் ஒரு சமூகத்தில் நல்ல அளவுக்கு வரத்துக்கும் அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் அரசாங்கம் நிறைய உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்கு இல்லையா? வீடு கொடுக்கறது, இந்த மாத வருமானம் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சரியான முறையில் கொண்டு சேர்க்கறது எல்லாமே எங்களுடைய நாயக்கிகள் தான், தலைவிகள் தான் செய்துட்டு இருக்கிறாங்க.
ஆனால் நீங்கள் அவங்களுக்கு கீழே இல்லாமல் நீங்கள் தனியாக இருக்கிறீங்க, நீங்கள் தனிச்ச ஒரு ஸ்தாபத்தை நிறுவிருக்கீங்க அப்படிங்கும்போது உங்கள் சமுதாயத்துக்குள்ளே நீங்கள் சந்திச்ச எதிர்ப்புகள்?
அதாவது வந்து எனக்கு என்னுடைய சமுதாயம் வந்து எதிர்ப்பு கிடையாது. எனக்கு என்னுடைய சமுதாயம் நல்ல ஆதரவு கொடுத்தாங்க. முதல் விஷயம், நான் வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வளர்ற வரைக்கும் எந்த விதமான திருநங்கைகளுடைய அறிமுகமும் எனக்கு கிடையாது.
ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் என்னுடைய குரு, முதல் குரு வந்து எனக்கு ராஜமாரியாத்தான்னு சொல்லி போரூர்ல இருந்தாங்க. அவங்க இப்போ காலமாயிட்டாங்க. அவங்க ஒரு மருளாடி. அவங்களுடைய பேரை நான் இருந்தேன், பொண்ணா ராஜி மாரியாத்தான்னு சொல்லிட்டு. ஏன்னா எங்களுடைய சமுதாயத்தில் பேரை கூட வெளியே சொல்லக்கூடாது, குரு பேரை சொல்லக்கூடாது. இருந்தாலும் மக்களுக்கு தெரியப்படுத்தணும் நோக்கத்துக்காக நான் சொல்கிறேன். அவங்க பேரில் இருந்தேன். அவங்க காலமானதுக்கப்புறம் இப்போது என்னுடைய குரு வந்து ஜோதி Nayak, அந்த அம்மா பேரில் நான் இருந்துட்டு இருக்கிறேன். அவங்க எனக்கு பெரிய ஆதரவாக இருந்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப நல்ல ஆதரவு கொடுக்குறாங்க. அதாவது வந்து அன்னதான உதவிகளுக்கு திருநங்கைகள் நிறைய பேர் செய்கிறாங்க. அவங்க போய் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி நடு ரோட்டில் பிச்சை எடுத்துட்டு இருந்தாலும் அதில் வர காய்கறிகள், அரிசி பருப்புகள் கொண்டு வந்து அன்னதானத்துக்கு கொடுக்குறாங்க. அவங்க எங்களுக்கு கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, உடல் உழைப்பு செய்கிறாங்க. அதன் மூலியமா நான் நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
இப்போ பொதுவாக ஒரு காரண காரியம் இல்லாமல் எதுவுமே நடக்காது அப்படின்ற நம்புறவன் நான். இப்போ நீங்கள் வந்து சொன்ன மாதிரி இப்போ இந்த அடையாறில், அதுவும் குறிப்பாக இந்த இடத்துல நான் இந்த மாதிரி ஸ்தாபனம் நான் வந்து நிறுவியே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விடாப்பிடியாக வைராக்கியமாக இருந்திருக்கீங்களா? அதுக்கு என்ன காரணம்?
அதாவது வந்து எனக்கு அம்பாள் மேலே விடாபிடியான ஒரு நம்பிக்கை. என்னை வந்து நிறைய பேர் கொடுமைப்படுத்தினோட விளைவு தான் நான் இங்கே வாழ்ந்து காட்டணும்னு முடிவெடுத்தேன். முதல் விஷயமே அவங்க பண்ண என்னை எதிர்த்தாங்க. அந்த எதிர்ப்பு தான் என்னை வாழ வச்சுது. அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும். நம்ம தோக்கலாம், நம்ம கும்பிட்ற கடவுள் தோக்கக்கூடாது, நம்ம தாய் தோக்கக்கூடாது, நான் வாழ்ந்தாதான் அவ இருக்கிறதுக்கான அடையாளம் அப்படின்ற ஒரு வைராகியத்தை மனசை வச்சுக்கிட்டு தான் நான் வாழ்ந்து காட்டிட்டு இருக்கிறேன்.
அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா அருள்வாக்கு. நம்ம கோயிலை பொறுத்த வரைக்கும் எதுக்கு பிரசித்தி பெற்றதுன்னா அருள்வாக்கு சொல்கிறதுல தான். அருள்வாக்கு வந்து கேட்க நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. நீங்களும் அருள்வாக்கு சொல்கிறீங்க. இந்த அருள்வாக்கு அப்படின்றத எந்த அளவுக்கு நாங்கள் நம்ப முடியும்னு நினைக்கிறீங்க?
நம்ப முடியும். அதாவது வந்து கடவுள் நம்பிக்கைன்னு வந்துட்டாலே நம்பிக்கையை வச்சுதான் எல்லாமே. கடவுள்னு ஒருத்தர் யாரும் கண்ணில் பார்த்துருக்க மாட்டாங்க. எல்லாருடைய நம்பிக்கை தான் கடவுள். இவ்வளோதான் எளிமையான விஷயம். இப்போ நான் எங்களை மாதிரி ஆட்கள் எல்லாமே கடவுளுக்கு மீடியேட்டராக தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இல்லை மக்கள் எல்லாருமே எங்களை மீடியேட்டராக தான் பார்க்குறாங்க. கடவுளுக்கும் அவங்களுக்கும் இடையே வந்து ஒரு தொடர்பு சாதனமாக தான் எங்களை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போது நம்மளையும் மீறின சக்தி ஒன்று இருக்குது. கடவுளை நம்பாதவங்க அது அறிவியல்ன்றாங்க. கடவுளை நம்புறவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச கடவுள் பேர் வச்சு கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இதுதான் கடவுள். ஆக நம்பிக்கையின் பேரில் அவங்களுக்கு விடை தெரியாத சில கேள்விகளுக்கு, சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியது அருள்வாக்கு. இவ்வளவுதான். இது ஒரு அமானுஷ சக்தின்னு சொல்லணும். நம்மளுக்கு மீறி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களே, ஹிப்னாட்டிசம்னு ஒரு விஷயம் இருக்குது. கண்ணாலேயே வசியம் பண்ணிப்பாங்க. நம்ம வசியம்ன்றோம், அவங்க ஹிப்னாட்டிசம்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான் விஷயம். அந்த மாதிரி அருள்வாக்கு அப்படின்றது வந்து நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதான்ற கேள்வியை தெரிய வச்சுக்கிட்டு அவங்களுக்குள்ள இருக்கிற நம்பிக்கையை அதிகப்படுத்தி அந்த நம்பிக்கை மூலியமா அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்து அதை நடக்க வைக்கிறது பேர் தான் அருள்வாக்கு. இதுதான் உண்மையான நிலவரம் அருள்வாக்குக்கு. இதுதான் விஷயம். இன்னொரு விஷயம், நம்மளுக்கு மீறின அபரிதமான சக்திகளை வந்து எந்திர மூலியமா உள்ளடக்கி, சில மூலிகை மூலியமா உள்ளடக்கி அதை பயன்படுத்தி சொல்லக்கூடிய அருள்வாக்கு. இது ரெண்டுமே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
இப்போ அது எந்த அளவுக்கு 100% வெற்றி அடையுது அருள்வாக்கை பொறுத்த வரைக்கும்?
நம்ம இடத்துல 100க்கு 100% எல்லாருக்குமே வெற்றி அடைய முடியும் கண்டிப்பா யாராலையும் சொல்ல முடியாது. அவங்கவுங்களுடைய கர்மா பொறுத்து நடக்கும். நம்ம கோயிலுக்கு வரவங்களுக்கு 90% நடக்குது, நிறைய பேருக்கு நடந்திருக்குது. இன்னும் சொல்லப்போனால் வந்து நிறைய விஷயங்களை நான் கண் கூட பார்த்துட்டு இருக்கிறேன்.
வேற யாரும் உதாரணம் வேணாம், நான் உதாரணம் போதும். ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில பட்ட கஷ்டங்களுக்கு, விடை தெரியாத கேள்விகளுக்கு எதை செய்தாலுமே அம்பாளை கேட்டு தான் செய்வேன். ஒரு ஆம்பளையா இருந்து பழைக்கிறது வேற, ஒரு ஆணாக இருந்து பிழைக்கிறது வேற, ஒரு பெண்ணாக இருந்து பிழைக்கிறது வேற. ஒரு திருநங்கையா ஒரு சமூகத்துல வந்து சராசரியா நடக்க முடியாது, ஒரு ஒரு கடைக்கு போக முடியாது. இப்போ வரைக்கும் நல்லா இப்போ ஒரு சொல்லப்போனா ஒரு விஷயம் இருக்குது. நாங்கெல்லாம் திருநங்கைகள் நிறைய பேர் சமுதாயத்துல ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க. ஆனாலும் இப்போ ஒரு அறிமுகம் இல்லாத கடைக்கு நான் போனா உடனே எடுத்து ஒரு 10 ரூபா கையில கொடுத்துட்றாங்க. நான் வந்து நம்ம யாசகம் வாங்க தான் வந்திருக்கிறோமோ அப்படின்னு அவங்க நினச்சிக்கிறாங்க. சில இடங்கள்ல தெரிஞ்ச இடங்கள்ல நல்ல வரவேற்பு இருக்கும், நல்ல மதிப்பு இருக்கும், மரியாதை இருக்கும். சில இடங்கள்ல எடுத்த எடுப்புல ஒரு 5 ரூபாய் 10 ரூபாய் எடுத்து கையில கொடுத்துட்றாங்க. என்ன ஏதுன்னு கூட கேட்க மாட்டுறாங்க. இன்னும் விஷயம், இன்னொரு மேலப்படி இன்னும் சில வெளியூர்களுக்கு போனால் தவறான சில விஷயங்கள் நடக்கும். இது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி ஒரு திருநங்கையா நான் கொண்டு வந்திருக்கிறது வந்து சர்வசாதாரணமான விஷயம் கிடையவே கிடையாது. ஆக என்னை இந்த அளவுக்கு ஆளாக்குனது நம்பால் தான், அந்த அருள்வாக்கு தான். அந்த அருள்வாக்கில் நானே முதல்ல கேட்டுப்பேன். எனக்கு நடக்க வேண்டிய விஷயங்களை என்னுடைய ஆட்கள் மூலியமா நான் கேட்பேன். எனக்கு நடந்திருக்கு, அடுத்தவங்க நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, எனக்கு நடந்திருக்கு.
புரியுதுமா. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது உங்களை சந்திச்சதுல. அண்ட் எங்களுக்காக இவ்வளோ நேரம் ஒதுக்கி நிறைய விஷயங்கள் நாங்கள் கேட்ட எல்லா கேள்விகளுக்குமே ஒரு சிறந்த பதில்களை கொடுத்தீங்க. எங்களுக்காக நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நான் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
படித்து முடித்தவுடன் 100% வேலை. Aachi Institute of Management and Entrepreneurial Development. Admissions open for BCom and MBA. The Chennai Silks mega combo summer chill out sale. Fresh and trendy collections அள்ளுங்க.